வணக்கம் and welcome back to Happy Hut. இந்த வீடியோ ஒரு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாக தான் இருக்க போகுது. இந்த வீடியோவில் என்ன ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, இப்போது ஒரு புதுமண தம்பதியர் வந்து ஒரு குடும்பத்தை ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒரு புதுசாக ஒரு ஃபேமிலி லைஃப்குள்ளே போகிறவங்க வந்து எப்படி வந்து அவங்க ஃபினான்ஷியல் லைஃப்பை வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணலாம், எப்படி அவங்க ஃபினான்ஸை பிளான் பண்ணலாம், எப்படி அவங்க குடும்பத்தை வந்து பணம் ரிலேட்டடாக எப்படி பணத்தை வந்து கையாளலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். நம்ம எப்போவுமே வந்து ஸ்கூல் டைம்லலாம் வந்து நம்ம நிறைய படிப்போம். ஆனால் ஃபைனான்ஸ் ரிலேட்டடாக வந்து நம்ம வந்து படிக்க மாட்டோம். அதுவும் நம்மளோட பர்சனல் ஃபைனான்ஸை எப்படி மேனேஜ் பண்ணுறதுங்கிறது வந்து நம்ம ஸ்கூல் டைம்லேயோ காலேஜ் டைம்லேயோ படிக்கிறதில்ல. நம்ம வந்து போகிற போக்கில் நம்ம அப்படியே நம்ம லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு குடும்பத்தை வந்து ஓட்டிகிட்டு இருக்கும்போது தான் அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து அந்த நாலேஜ் வரும். ஆனால் அப்படி இல்லாமல் ஒரு தம்பதியர் வந்து அவங்களோட குடும்பத்தை ஸ்டார்ட் பண்ணும்போதே இந்த நாலேஜ் இருந்துச்சு அப்படின்னா அவங்களோட சின்ன வயசுலேருந்தே வந்து அவங்களோட பணத்தை சேமித்து முதலீடு பண்ணலாம். அப்போ அவங்க லைஃப்பும் ரொம்ப சூப்பராக, ரொம்பவே வந்து பீஸ்ஃபுல்லாக, எந்த பிரச்சனையும் இல்லாமல், எந்த கடனும் வாங்காமல் நல்லபடியாக போகும். அதுக்கு தான் ஒரு 5 டிப்ஸ் வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, முதலீடு, கோல்ட் சேவிங் இந்த மாதிரி நிறைய பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ நம்ம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதாவது புதுசாக ஒரு குடும்பம் நடத்த ஸ்டார்ட் பண்ணுறவங்க, ஒரு புதுமண தம்பதியர் வந்து ஃபைனான்ஸ் வந்து எப்படி எப்படிலாம் மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உங்களோட இன்கம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஆவரேஜாக வந்து இந்த மாதிரி தான் மாதம் மாதம் வருது அப்படின்னு நம்ம இன்கம்மை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா ஒரு ரூலை வந்து ஃபாலோ பண்ணணும். அதாவது 50-30-20 ரூல். எப்போவுமே அந்த மாதத்துக்கான இன்கம் எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா அதில் 50% வந்து நம்ம வந்து எசென்ஷியல்ஸ்க்கு வச்சுக்கணும். அதாவது நம்மளோட கிராசரிஸ், காய்கறிகள், பழங்கள், நான்வெஜ், ஸ்நாக்ஸ், அப்புறமா இபி பில், இந்த மாதிரி விஷயங்களுக்கெலாம் வந்து நம்ம அந்த 50% வந்து வச்சுருக்கணும். இந்த எசென்ஷியல்ஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இது இல்லாமல் நம்மளால் இருக்கவே முடியாது, உயிர் வாழவே முடியாது, அந்த மாதிரி விஷயங்கள். அப்போது இது எல்லாமே நம்ம கண்டிப்பாக பே பண்ணி தான் ஆகணும் நம்ம உயிர் வாழணுன்னா. அப்போது அதுக்கெல்லாம் வந்து ஒரு 50% காசை வந்து தனியாக ஒதுக்கி வச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு 30% இருக்குது. அந்த 30% எதுக்காக அப்படின்னா நம்மளோட ஆசைகள், அதாவது ரொம்ப லாவிஷாக, ரொம்ப பேராசையில், ரொம்ப வேஸ்ட்டாக நம்ம காசை போடாமல், நம்மளுக்கு இப்போது ஒரு வருஷம் கழித்து எனக்கு ஒரு ஃபோன் வாங்கணும், 2 வருஷம் கழித்து எனக்கு ஒரு ட்ரிப்பு போகணும், அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு பைக் வாங்கணும், இந்த மாதிரி நமக்கு ஒரு ஆசையாகவும் இருக்கும், அதே நேரத்தில் அது ஒரு தேவையாகவும் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து ஒரு 30% எடுத்து வைக்குங்க. இதில் வந்து நம்ம ஸ்கூல், குழந்தைங்களோட ஸ்கூல் ஃபீஸ் அதெல்லாம் வரும். பட் புதுமண தம்பதியருக்கு அது வந்து தேவையில்லை. அதனால மற்ற விஷயங்களுக்காக அவங்க ஏதோ ஒரு பொருள் வாங்கணுமோ, ஏதோ ஒரு இடத்துக்கு போகணுமோ, இல்லை ஒரு ஃபங்க்ஷன் வருது அதுக்கு மொய் வைக்கணுமோ, இந்த மாதிரி ஒரு வருஷம் இல்லை 2 வருஷம் இந்த காலகட்டத்தில் என்னென்ன செலவுகள் இருக்கும் அப்படின்னு பார்த்து அதுக்கு சேமித்து வைக்கணும். லாஸ்ட்டாக வர அந்த 20% வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, கண்ணை மூடிட்டு அதை வந்து நம்மளோட லாங் டேர்ம் சேவிங்ஸ்க்காக எடுத்து வச்சிடணும். அதாவது உதாரணத்துக்கு அந்த தம்பதியருக்கு வந்து கொஞ்சம் நாள் கழித்து அவங்களுக்கு வந்து குழந்த பிறக்கும். அதுக்கப்புறம் அந்த குழந்தைங்களுக்கான ஃப்யூச்சர் காலேஜ் படிப்பு, அவங்களோட கல்யாணம், அப்புறம் இந்த தம்பதியரோட ரிட்டையர்மெண்ட்டு, அதுக்கெல்லாமே பிளான் பண்ணி லாங் டேர்மாக சேவிங்ஸ் என்ன மாதிரி இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்து அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். ரெண்டாவது முக்கியமான டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே வந்து நம்ம வந்து இந்த பட்ஜெட் பண்ணுறது வந்து கண்டிப்பாக பழகணும். பட்ஜெட், அதுக்கப்புறம் செலவுகள் எழுதுறது, இது ரெண்டும் வந்து நம்ம வந்து சரி முடிஞ்சால் எழுதுவோம் அப்படிங்கிறது இல்லாமல் அது வந்து கட்டாயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஹேபிட்டாகவே அதை பழகிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால் அதை கண்டினியூஸாக கொண்டு போக முடியும். எப்போவுமே பட்ஜெட் பண்ணாதான் வந்து நம்ம நினைக்கிற லிமிட்டுக்குள்ளே நம்மளால் செலவு பண்ண முடியும். நம்ம பட்ஜெட் பண்ணலை அப்படின்னா வர்ற காசு எங்கே போகுதுன்னே தெரியாது. கடைசியில் சேமிப்பை விடுங்க, அட்லீஸ்ட் செலவுகளுக்கு கூட காசு இல்லாமல் கடன் வாங்குற மாதிரி ஒரு நிலமையில வரும். அதனால் கண்டிப்பாக பட்ஜெட் பண்ணணும். அதுக்கப்புறம் என்னென்ன செலவுகள் பண்ணுறோமோ அதை டெய்லி பேசிஸில் வந்து எழுதி வைக்கணும். இதை கண்டிப்பாக ஒரு புதுசாக லைஃப் ஸ்டார்ட் பண்ணுறவங்க பழகிக்கணும். அடுத்தது மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சின்ன வயசில் வந்து என்ன தோணும் அப்படின்னா, நம்ம எல்லாம் செலவு பண்ணுவோம், என்ஜாய் பண்ணுவோம், அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறத எடுத்து சேமிக்கலாம் அப்படிங்கிறதா வந்து மனசில் தோணும். ஏன்னா அந்த ஏஜில் வந்து நம்ம வந்து ரிட்டையர்மெண்ட் பற்றி யோசிக்கிற வயசு கிடையாது. அதனால நம்ம ஈஸியாக பணத்தை வந்து இழந்துருவோம். அப்போது அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்போவுமே வந்து ஒரு ரூல் வந்து வச்சுருக்கணும். அதாவது நம்மளோட இன்கம் மைனஸ் சேவிங்ஸ், இதுதான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். இன்கம் மைனஸ் சேவிங்ஸ் தான் ஈக்குவல் டு எக்ஸ்பென்சஸ் அப்படிங்கிற ரூல் நம்ம மைண்டில் எப்போவுமே இருக்கும். இவ்வளோ வருமானம் வருது, இவ்வளோ சேவிங்ஸ் எடுத்து வைக்கிறேன், இது ரெண்டையும் கழிச்சேன்னா எவ்வளோ அமௌண்ட் வந்து மிச்சம் வருதோ அதை வச்சு தான் நான் செலவுகளுக்கு வைக்க போகிறேன் அப்படிங்கிற தாட் எப்போவுமே நம்ம மைண்டில் இருக்கணும். நம்ம எப்போவுமே சொல்கிற மாதிரி சேமிப்புங்கிறது வந்து 90% நம்ம மனசில் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும். அதை வச்சு தான் நம்ம வந்து பணத்தை கண்ட்ரோல் பண்ணணும். அதனால எப்போவுமே இந்த ரூல் வச்சுக்கோங்க, இன்கம் மைனஸ் சேவிங்ஸ் தான் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு. அடுத்தது நாலாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மாதிரி சேமிக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அதை மாதம் மாதம் நம்மளுக்கு வந்து சேமிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து நமக்கு வந்து அது தடைப்பட்டு போயிடும். நம்ம என்ன தான் income minus savings equal to எக்ஸ்பென்சஸ்ன்னு வச்சாலும் திடீர்னு ஏதாவது ஒரு எமர்ஜென்சி வந்துச்சு அப்படின்னா அந்த சேவிங்ஸில் தான் நம்ம கையை வைப்போம். அப்போ அந்த காசை வந்து எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதம் இல்லாமல் அடுத்த மாதம் நம்ம சேமிச்சுக்கலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்போ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, கண்டிப்பாக நம்மளோட சேவிங்ஸை வந்து ஆட்டோமேட் பண்ணணும்.
இப்போது ஒரு உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, மாதம் மாதம் வந்து ரெக்கரிங் டெபாசிட் நீங்கள் ஒரு பேங்க்கில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா மாதம் மாதம் அந்த காசை வந்து எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால நீங்கள் கொண்டு போய் தனியாக போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அந்த காசை உங்கள் இதில் கட்டாயம் வச்சாகணும். அப்போ அவங்க வந்து அதை டிடெக்ட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி ஸ்டார்டிங்க்கு ஒரு ரெக்கரிங் டெபாசிட் போடலாம். நீங்கள் சின்ன வயசாக இருக்கிறனால இன்னுமே வந்து நிறைய நாலேஜ் கேதர் பண்ணிட்டு அடுத்த லெவலாக வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து எஸ்ஐபி போடலாம். அப்போ அந்த மாதிரி போடும்போது இன்னுமே உங்களுக்கு இன்னும் அந்த புதுமண தம்பதிகளுக்கு எப்படியும் ஒரு 20-30 வருஷம் இருக்கும் அவங்க ரிட்டையர்மெண்ட்டுக்கு. அப்போது அது வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பணம் பயங்கரமாக வளர்ந்து நிறைய கோடிகள் உங்கள் கையில் கிடைக்கும் உங்கள் ரிட்டையர்மெண்ட் டைமில். அதனால நம்ம எப்போவுமே வந்து சேவிங்ஸ் அப்படின்னு நினைக்கிறோன்னா அதை மேக்ஸிமம் வந்து அதை ஆட்டோமேட் பண்ணிடணும். அடுத்தது கடைசி அஞ்சாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சேமிப்பு பண்ணுறது, செலவுகள், பட்ஜெட் இதெல்லாமே பார்த்தோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ரிஸ்க்கை வந்து நம்ம வந்து குறைக்கணும். அந்த ரிஸ்க்கை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து கண்டிப்பாக ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்திருக்கணும். அவங்க ஏதாவது ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறாங்கன்னா அந்த இன்சூரன்ஸை வந்து நம்பாமல் நம்ம தனியாக வந்து ஒரு இன்சூரன்ஸ், மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்திருக்கணும். ஏன்னா இந்த காலத்தில் வர வியாதிகள் எப்போ யாருக்கு என்ன வரும்னே தெரியாது. அதனால கண்டிப்பாக ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்தாங்க அப்படின்னா எந்த ஒரு வியாதிகளையும் இது வந்து அந்த இன்சூரன்ஸ் வந்து கவர் பண்ணிடும். அப்போ நம்மளோட சேர்த்து வச்ச காசெல்லாம் வீணாக போகாமல் இருக்கும். அதே மாதிரி அவங்களோட பேரண்ட்ஸுக்குமே வந்து ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துடணும், ரெண்டு பேரோட பேரண்ட்ஸ்க்கும். அப்போது அப்படி பண்ணும்போதும் அதனால வர செலவுகளையும் இவங்க வந்து குறைக்க முடியும். இன்னொன்று வந்து டேர்ம் இன்சூரன்ஸ். அதாவது அந்த வீட்டில் ஒருத்தர் தான் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அவங்க பேரில் கண்டிப்பாக ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் வந்து எடுக்கணும். எவ்வளோ ஏர்லியாக நீங்கள் வந்து டேர்ம் இன்சூரன்ஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோ கம்மியாக நீங்கள் ப்ரீமியம் பே பண்ணால் போதும். ரொம்ப அதிகமாக பே பண்ணணுன்னு அவசியம் இல்லை. அதனால கண்டிப்பாக இந்த கப்பிள்ஸ் வந்து ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்திருக்கணும். இப்போது இந்த வீடியோவில் சொன்ன இந்த 5 டிப்ஸையும் ஒரு புதுசாக கல்யாணமாகி ஒரு புதுசாக குடும்பத்தை ஸ்டார்ட் பண்ணுறவங்க வந்து பண்ணாங்க அப்படின்னா அவங்க லைஃப்பில் வந்து ஃபினான்ஸ் ரிலேட்டடாக எந்த பிரச்சனையுமே வராது. அவங்களோட யங் ஏஜ்லேருந்து அவங்களோட ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வரைக்குமே எல்லாத்தையுமே நம்ம இந்த 5 டிப்ஸ் மூலமாக கவர் பண்ணிட்டோம். அதனால இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி உங்களோட ஃபினான்ஷியல் லைஃப்பையும் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக கொண்டு போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.